வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் ஒரு பேர்ல பெரிய வரலாற்றையே சுமந்துட்டு வந்திருக்கிற படம், Andha ஏழு நாட்கள். இந்த பேரை கேட்ட உடனே எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் மனசுக்குள்ள ஒரு மெல்லிய கீதமா K Bhagyaraj சாரோட அந்த கிளாசிக் காதல் காவியம் ஓட ஆரம்பிக்கும். ஆனா முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். அந்த படத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்திருக்கிற இந்த படத்துக்கும் டைட்டில்ல இருக்கிற ஒற்றுமையை தவிர துளி கூட சம்பந்தம் இல்ல. இது வேற களம், வேற கதை, வேற உலகம். சரி, அப்போ இந்த படத்தோட உலகம் என்ன? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. வானத்தையும் நட்சத்திரங்களையும் ஆராயிற ஒரு இளைஞனுக்கு மனுஷங்களோட மரணத்தை முன்கூட்டியே கணிக்கிற ஒரு சக்தி கிடைக்குது. அவன் கண்ணுக்கு முன்னாடி அவன் நேசிக்கிற ஒவ்வொருத்தரோட மரண கவுண்ட் டவுனும் தெரியுது. ஒரு நாள் அவன் உயிருக்கு உயிரா காதலிக்கிற பொண்ணோட கண்ணை பார்க்கறான். அவளோட வாழ்க்கைக்கு மிச்சம் இருக்கிறது வெறும் ஏழே நாட்கள். கேட்கும் போதே ஒரு ஹாலிவுட் சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் படத்துக்கான அத்தனை அம்சங்களும் இருக்குல்ல. ஒரு புதுமையான கான்செப்ட், மரணத்தோட ஒரு நேரடி போராட்டம், காதலை காப்பாற்ற ஒரு நாயகனின் தவிப்புன்னு காகிதத்துல இந்த படத்தோட ஒன்லைன் ஒரு தங்கச் சுரங்கம் மாதிரி இருக்கு. புதுமுகங்கள் அஜித் தேஜ், ஸ்ரீஸ்வேதா நடிப்பில், எம் சுந்தர் இயக்கத்தில், பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் இந்த Andha ஏழு நாட்கள் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்துச்சா, இல்ல ஒரு நல்ல ஐடியாவை சரியா பயன்படுத்த தெரியாம சொதப்பிடுச்சா? வாங்க, இந்த ஏழு நாள் படத்துக்குள்ள ஆழமா இறங்கி ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு காட்சியையும் அலசி ஆராய்வோம். சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, நம்ம ஹீரோ அஜித் தேஜ் ஒரு சாதாரண காலேஜ் பையன் கிடையாது. அவனுக்கு வானியல் மேல ஒரு தீராத காதல். நட்சத்திரங்கள், கோள்கள், விண்வெளி ரகசியங்கள்னு அதுதான் அவனோட உலகம். முன்னூறு வருஷத்துக்கு ஒரு முறை வர்ற ஒரு மிக மிக அபூர்வமான சூரிய கிரகணத்தை ஆராய்ச்சி பண்ணணுங்கிறது அவனோட வாழ்நாள் லட்சியம். அதுக்காக ஒரு ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்துறான். அந்த கிரகணம் உச்சத்தை அடையிற அந்த நொடியில டெலஸ்கோப் வழியா வர்ற அமானுஷ்யமான கதிர்வீச்சு நம்ம ஹீரோவோட கண்களுக்குள்ள பாயுது. அதோட விளைவு அவனுக்கு ஒரு விசித்திரமான, அதே சமயம் பயங்கரமான ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது. இனிமே அவன் யார் முகத்தை, குறிப்பா யார் கண்ணை நேருக்கு நேரா பார்த்தாலும் அவங்களுடைய மரணம் எப்போ என்ன காரணத்தினால நிகழுங்கிற விவரம் அவன் மனசுல ஒரு மின்னல் மாதிரி வெட்டிட்டு போகும். முதல்ல இதை நம்பாம ஏதோ பிரம்மன்னு நினைக்கிறான். ஆனா அவன் கணிச்ச மாதிரியே ஒரு சில மரணங்கள் கண் முன்னாடி நடக்கும்போது அந்த சக்தியோட கோரமான உண்மை அவனுக்கு புரியுது. இது வரமா சாபமான்னு தெரியாம அவன் தவிச்சிட்டு இருக்கும்போது தான் அவனோட வாழ்க்கையில வர்றா நம்ம ஹீரோயின் ஸ்ரீஸ்வேதா. பார்த்த மாத்திரத்துல காதல். அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் இயல்பா அவன் காதலியோட கண்ணை பார்க்கறான். அப்போதான் அந்த இடி அவன் தலையில இறங்குது. இன்னும் மிகச்சரியா ஏழு நாட்கள்ல ஒரு நாய்க்கடி மூலமா வர்ற ரேபிஸ் நோயால அவ காதலி துடி துடித்து இறக்க போறான்ற கொடூரமான எதிர்காலம் அவன் கண்ணுக்கு தெரியுது. இப்போ அவனுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டே வழி. ஒன்னு, விதியை ஏத்துக்கிட்டு காதலியை இழக்கணும். இல்ல அந்த ஏழு நாட்களுக்குள்ள, அதாவது நூத்தி அறுபத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள விதிக்கு எதிரா போராடி அறிவியலையும் மீறி அவளை காப்பாத்தணும். அந்த போராட்டம் தான் இந்த அந்த ஏழு நாள் படத்தோட மொத்த கதை.
சரி, இந்த கதையை கேட்குற எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. ஓகே, இப்ப படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்ப்போம். முதலாவது மக்களே, ஒரு விஷயத்தை நாம பாராட்டியே ஆகணும். அது இந்த ஐடியாவை யோசிச்ச இயக்குனரோட தைரியம். தமிழ் சினிமாவுல வழக்கமான காதல், ஆக்ஷன், பேய் படங்களுக்கு நடுவுல சூப்பர் பவர், விதியை கணிப்பது, மெடிக்கல் த்ரில்லர்னு பல ஜான்ரங்க ஒன்னா கலக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இது ஹாலிவுட்ல ஃபைனல் டெஸ்டினேஷன், மைனாரிட்டி ரிப்போர்ட் மாதிரியான படங்களோட ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் மாதிரி தெரியலாம். ஆனா அதை நம்ம ஊர் கதைக்களத்துக்கு மாத்த நினைச்சது பெரிய விஷயம். வானியல் சூரிய கிரகணம் வழியா சூப்பர் பவர் கிடைக்கிறதுங்கிற கான்செப்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த ஒரு அற்புதமான ஒன்லைனுக்காகவே இயக்குனர் எம் சுந்தருக்கு ஒரு பூங்கொத்து கொடுக்கலாம். இந்த ஐடியா மட்டும் ஒரு திறமையான திரைக்கதை ஆசிரியர்கிட்ட போயிருந்தா இதோட தரம் எங்கேயோ இருந்திருக்கும். இரண்டாவது, இந்த முழு படத்தையும் நம்மளால ஓரளவுக்கு பார்க்க முடியுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த புதுமுக நடிகை Sriswetha. முதல் பாதியில வழக்கமான லூசு பொன் காதலி மாதிரி வந்துட்டு போறாங்க. அப்போ நமக்கே தோணும், இன்னொரு புதுமுக ஹீரோயின் அவ்வளோதான்னு. ஆனா இடைவேளைக்கு பிறகு, குறிப்பா அந்த நாய்க்கடி சம்பவம் நடந்த பிறகு அவங்க காட்டுற நடிப்பு அபாரம். ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட உடல் மொழி எப்படி இருக்கும்? தண்ணியை பார்த்தா வர்ற பயம், ஹைட்ரோஃபோபியா, வெளிச்சத்தை பார்த்தா வர்ற எரிச்சல், தசைகள் இறுகி வர்ற வலி, மனநிலை தடுமாற்றம்னு ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மாதிரி அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி நடிச்சிருக்காங்க. அந்த மேக்கப், அந்த பார்வை, அந்த உடல் நடுக்கம்னு நம்மள உண்மையிலேயே பதற வைக்கிறாங்க. ஒரு அறிமுக படத்துல எந்த ஹீரோயினும் இப்படி ஒரு ரிஸ்கான, உடல் ரீதியா ரொம்ப கஷ்டமான ஒரு கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஆனா Sriswetha அதை செஞ்சிருக்காங்க. படத்தோட மொத்த எமோஷனல் பாரத்தையும் அவங்க ஒருத்தர் தோள்ல தான் சுமக்கிறாங்க. அவங்களோட நடிப்புக்காகவே இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல திறமையான நடிகை கிடைச்சிருக்காங்க. மூன்றாவது, படம் முழுக்க நிறைய குறைகள் இருந்தாலும் சில இடங்கள்ல நம்ம மனசு தொடுது. குறிப்பா பிளாஷ்பேக்ல மலைவாசியா வர்ற நடிகர் Thalaivasal Vijay யின் கதாபாத்திரம். அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகள் ரொம்ப குறைவா இருந்தாலும் ஒரு விதமான உருக்கத்தையும் நம்பகத்தன்மையையும் கதைக்கு கொடுக்குது. அந்த நாய்க்கடிக்கு ஆயுர்வேத மருந்து கொடுக்கிற சாமியார் கேரக்டரும் மனசுல நிக்குது. அதையும் தாண்டி படத்தோட கடைசி முப்பது நிமிடம் மத்த பகுதிகளை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஹீரோ தன் காதலியை காப்பாற்ற கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போறதும் அங்க நடக்கிற சம்பவங்களும் கிளைமேக்ஸ்ல வர சண்டை காட்சியும் படத்துக்கு ஒரு வேகத்தை கொடுக்க முயற்சி பண்ணுது. ஒளிப்பதிவாளர் கோபிநாத் துரையின் கேமரா அந்த கிளைமேக்ஸ்ல நல்லாவே வேலை செஞ்சிருக்கு. சரி, ஒரு சூப்பரான கான்செப்ட், ஒரு பிரமாதமான ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ், இது ரெண்டும் இருந்தும் படம் ஏன் ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுக்கல? இங்க தான் படத்தோட பெரிய பெரிய பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. முதலாவது, ஒரு அரண்மனையை கட்ட வேண்டிய இடத்துல ஒரு குடிசையை கட்டியிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இங்க நடந்திருக்கு. மெதுவான ஆமை வேக திரைக்கதை. ஒரு படத்தோட கதை ஏழு நாள் கவுண்ட் டவுனை பத்தினது. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு திக் திக்குன்னு இருக்கணும். ஆனா படத்தோட முதல் பாதி முழுக்க ஹீரோ ஹீரோயின் காதல் காட்சிகள், தேவையற்ற நண்பர்கள் காமெடின்னு ரொம்ப மெதுவா நடருது. ஹீரோவுக்கு சூப்பர் பவர் கிடைச்ச பிறகு கூட அதோட தீவிரத்தை உணர்த்துற மாதிரி ஒரு காட்சி கூட இல்ல. ஐயோ இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, ஐயோ இன்னும் மூணு நாள் தான் இருக்குங்கிற பதட்டத்தை இயக்குனர் உருவாக்கவே இல்ல. லாஜிக்கா சொல்லணும் வேண்டா, சூரிய கிரகணத்துல டெலஸ்கோப்ல பார்த்தா சூப்பர் பவர் கிடைக்குமா? சரி, ஃபேண்டசின்னு ஏத்துக்கலாம். ஆனா அந்த பவர் எப்படி வேலை செய்யுது? அதுக்கு விதிமுறைகள் என்ன? எதுவுமே விளக்கப்படல.
தன் காதலி ஏழு நாள்ல சாக போறான்னு தெரிஞ்ச ஒருத்தன் எப்படி அவ்வளவு இயல்பா இருக்க முடியும்? அவன் முகத்துல ஒரு பதட்டமோ தவிப்போ துளி கூட இல்ல. ரேபிஸ் நோய்க்கு ஆயுர்வேத மருந்துங்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நம்பகத்தன்மையோட சொல்லியிருக்கலாம். அது ஏதோ மந்திரம் மாதிரி காட்டப்படுது. காதலுக்காக ஹீரோயின் அப்படி ஒரு நாடகம் ஆடுறதா வர்ற அந்த ட்விஸ்ட் அது வரைக்கும் இருந்த கொஞ்சம் நஞ்ச சீரியஸ்னஸையும் காலி பண்ணிடுது. பலவீனமான இயக்கணும். ஒரு நல்ல ஐடியாவை மட்டும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாது. அதை எப்படி சுவாரஸ்யமா சொல்றதுன்னு ஒரு தெளிவு இயக்குனர்கிட்ட இருந்த மாதிரி தெரியல. பல காட்சிகள் ரொம்ப நாடகத்தனமா இருக்கு. ஒரு த்ரில்லர் படத்துக்கு தேவையான விறுவிறுப்பான காட்சி அமைப்புகளோ ஷாட் மேக்கிங்கோ படத்துல மிஸ்ஸிங். இரண்டாவது, ஒரு படத்தோட தூண் அதோட கதாநாயகன். ஆனா இங்க அந்த தூணே ரொம்ப பலவீனமா இருக்கு. ஹீரோ அஜித் தேஜ் ஒரு சவாலான கதாபாத்திரம். தவிப்பு, காதல், கோபம், இயலாமைன்னு பல உணர்ச்சிகளை காட்ட வேண்டிய கதாபாத்திரம். ஆனா அஜித் தேஜ் படம் முழுக்க ஒரே மாதிரி எக்ஸ்பிரஷனோட வர்றாரு. அவர் காதலியோட உயிருக்காக போராடுற மாதிரியே தெரியல, ஏதோ பரீட்சைக்கு படிக்கிற பையன் மாதிரி இருக்காரு. அவரோட நடிப்பு படத்தோட மிகப்பெரிய மைனஸ். ஹீரோயினோட நடிப்புக்கும் இவரோட நடிப்புக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. வீணடிக்கப்பட்ட சீனியர் ஆர்டிஸ்டான K Bhagyaraj சார் தமிழ் சினிமாவின் திரைக்கதை மன்னன். அவரை ஒரு மந்திரியா ரெண்டு மூணு சீன்ல வந்துட்டு போற மாதிரி வச்சிருக்காங்க. Namo Narayanan பாக்யராஜ் காம்போக்கு எந்த முக்கியத்துவமும் இல்ல. Thalaivasal Vijay நல்லா நடிச்சிருந்தாலும் அவர் வர பிளாஷ்பேக் கதைக்கு எந்த பெரிய பங்களிப்பையும் செய்யல. இவ்வளவு திறமையான நடிகர்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி ஒரு காட்சி கூட எழுதாதது இயக்குனரோட தோல்வி. மூன்றாவது, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லருக்கு டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஆனா இங்கே அதுவும் கை கொடுக்கல. இசை சச்சின் சுந்தர், பாடல்கள் எதுவுமே மனசுல நிக்கல. அதை விட மோசம் பின்னணி இசை. ஒரு த்ரில்லர் படத்துல இசைதான் நம்ம சீட் நுனிக்கு நம்மள வர வைக்கணும். ஆனா இங்க சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு இசை ஓடிட்டு இருக்கு. பதட்டமான காட்சிகளுக்கு கூட எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாத ஒரு பின்னணி இசை படத்தோட உணர்வுகளை கொன்னுடுச்சு. சோ ஃபைனலா இந்த அந்த ஏழு நாள் படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் ரொம்ப நேரடியா சொல்றேன். நீங்க ஒரு நல்ல கதை, விறுவிறுப்பான திரைக்கதை, தர்க்க ரீதியான காட்சிகள், பவர்ஃபுல்லான நடிப்பு கொண்ட ஒரு முழுமையான என்டர்டெய்னரை எதிர்பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் தலைவலியும் தான் மிஞ்சும். உங்க நேரமும் பணமும் நிச்சயம் வீணாகும். ஆனா நீங்க ஒரு சினிமா மாணவரா இருந்து இந்த அற்புதமான ஐடியாவை எப்படியெல்லாம் சொதப்ப முடியும்னு ஒரு பாடம் கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். இல்ல ஒரு புதுமுக நடிகை தன்னோட முதல் படத்துல எவ்வளவு அர்ப்பணிப்போட நடிக்க முடியும்னு பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ரீஸ்வேதாவோட நடிப்புக்காக மட்டும் ஓடிடியில வரும்போது ஒரு முறை பார்த்துட்டு மறந்துடலாம். மற்றபடி சாமானிய ரசிகர்கள் தேட்டர் பக்கம் போகாம இருக்கிறது நல்லது. நம்ம சேனல் ரேட்டிங் அஞ்சு ஸ்டாருக்கு ரெண்டு ஸ்டார். புதுமையான மற்றும் தைரியமான கதாக்கருவுக்காக ஒரு ஸ்டார். படத்தின் ஒற்றையாளாக தாங்கி பிடித்த ஹீரோயின் ஸ்ரீஸ்வேதாவின் மிரட்டலான நடிப்புக்காக ஒரு ஸ்டார். சரி மக்களே, ஒரு நல்ல கதை மட்டும் ஒரு படத்தை காப்பாத்திடாது. அதை சரியா சமைக்க தெரிஞ்ச ஒரு ஷெஃப், அதாவது ஒரு இயக்குனர் ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்துல இந்த அந்த ஏழு நாள் சறுக்கி இருக்கு. நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களோ இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல ஒரு நல்ல படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.